Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இது amber. amber கொஞ்சம் ரேர் ஸ்டோனாக இருந்தாலும் amber வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். மிச்ச ஸ்டோனை விட லைட்டாக இருக்கும். சில பிரேஸ்லெட்ஸ்லாம் இப்போ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது ரோடனைட் பிரேஸ்லெட், பட் இது ஹெவியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே லைட்டாக தக்க தக்க மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தெர்மாக்கோல் மாதிரி ரொம்ப லைட்டாக இருக்கும். உள்ளே இப்படி பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய விஷயங்கள் அப்படியே ஒரு கல்ல ஒரு நேச்சராக இருக்கு, நேச்சுரலாக இருக்கிறது வந்து கிளியராக இருக்காது இல்லை. மிஷின் கட்டுனா அதில் வந்து கிளியர்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி அது பாலிஷ் பண்ணி கிளியராக பண்ணும். இது வந்து நேச்சுரல் amber. இதில் கொஞ்சம் எல்லாம் கலந்து தான் இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே உள்ள ஒரு புள்ளி தெரியும், இல்லை அதில் ஏதாவது ஒரு ஏர் பபிள் மாதிரி தெரியும், இல்லை கருப்பு கலரில் ஏதாவது ஒன்று தெரியும். இந்த மாதிரி நேச்சுரல் ஆம்பருங்கிறது கொஞ்சம் ரேர் stone. ஆனால் இந்த amber என்ன பண்ணுன்னா ஒரு நல்ல எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லலாம். என்ன எனர்ஜி பூஸ்டர்னால் என்ன? நம்மளுடைய எனர்ஜி ஃபீல்டு அப்படி சொல்லுவாங்கல்ல. எனர்ஜி ஃபீல்டுனா நம்மளை சுற்றி வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். அது நம்மளுடைய கர்ம வினையினாலும் நம்மளுடைய எண்ணங்களாலும் நம்ம செய்யக்கூடிய மந்திர ஜபங்களாலும் இல்லை நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம், முன்னோர்கள் செய்த புண்ணியம், இதனாலெல்லாம் இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அஃபெக்ட் ஆகும். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு சக்ஸஸ் தான். என்ன என்ன போகிற இடத்துல எல்லாம் நல்ல மதிப்பு செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி போகக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அந்த எனர்ஜி ஃபீல்டையும் எனர்ஜியையும் கிளென்ஸ் பண்ணக்கூடியது, அதை தூய்மையாக்கக்கூடியது. இன்னொன்று அதை பூஸ்ட் பண்ணக்கூடியது. ஆக்சுவலாக ஒருத்தவங்க அழகாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மை இட்டுப்பாங்க, ஒரு ஃபவுண்டேஷன் போ, அப்போது அழகுக்கு மெருகேற்றக்கூடியது. அந்த மாதிரி மெருகேற்றும் நம்மளுடைய எனர்ஜி ஃபீல்டை, நம்மளுடைய எனர்ஜியை. அதாவது எனர்ஜி ஃபீல்டு இருக்கும், ஆனால் அதை வந்து மெருகேற்றக்கூடிய ஆற்றல் இந்த ஆம்பருக்கு உண்டு. இது amber பிரேஸ்லெட்டை போட்டுக்கிறது தெரியாது, அத்தனை லைவ் லைட் வெயிட்டாக இருக்கும். தாண்டி எந்தூசியாசமாக வச்சுக்கும், மனதில் இருக்க தெளிவை போக்கும், கான்ஃபிடென்ஸை தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும். அதே மாதிரி நல்லா பக்காவாக கிளியராக சரியான டெசிம் மூலக்காரன்டா இவன் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுறான் பாரு, அந்த மாதிரியான விஷயத்துக்கு amber பெருமளவில் உதவும். அன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்கறவர் வந்திருந்தார். எனக்கு பியோர் amber இருந்தால் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஏன்னா அந்த இந்த ஜாதகம் பார்க்குறதோ தெளிவாக தெளிவாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா தெளிவாக மனதில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் தெளிவாக எடுக்கக்கூடிய விஷயங்கள், நிர்ணயங்கள். இப்போ நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்குறீங்கன்னா ஏதோ ஏதோ மனசுக்குள்ளே போகும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் க்ளீனாக நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரியான ஃபோக்கஸை கொடுக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, ஒன்று நம்பர் ஒன்றில் பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அதாவது ஒன்றாம் தேதி பிறந்தவங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க, பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க, அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க. அதாவது ஒன்றாம் தேதி பிறந்தவங்க, பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்கள். டேட்டு சொல்கிறேன், பிறந்த தேதி. இந்த தேதி தேதியில் பிறந்தவர்கள் வந்து இதை போட்டுக்கும் போது ஒன்றுங்கிறதே வந்து நல்ல சூரியனின் ஆதிக்கம் இல்லை, அப்படி கம்பீரமாக இருப்பாங்க. அதை இன்னும் மெருகேற்றக்கூடிய ஆற்றல் இந்த ஆம்பருக்கு உண்டு. இதை அணிஞ்சுக்கிட்டாலே போதும், எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இல்லை இதை மோதிரமாக செஞ்சும் போட்டுக்கலாம். இல்லை ஸ்டைலாக இருக்குது இந்த கலர் பார்த்தீங்கன்னா, நல்லா தேன் கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. லைட்டாகவும் இருக்கும், கையில் இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி நார்மல் பிரேஸ்லெட்ஸை விட இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேருங்கிறதுனால, ப்ளஸ் இதுக்கு நிறைய ஆற்றல் இருக்குங்கிறதுனால. இந்த ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு இன்னும் ஆத்த ஆதிக்கத்தன்மை, தன்னம்பிக்கை. ஆதிக்கத்தன்மைன்னா கெட்ட விஷயம் அல்ல, அதிலெல்லாம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்த மூட்டு வலியில் கஷ்டப்படுறவங்க, அதை தாண்டி உடல் ரீதியாக கூட இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது நம்மளுக்கு செரிமான ப்ராப்ளம் இருக்குது, நெஞ்செரிச்சல் இருக்குது, ஆசிட் பர்ன், வயிற்றுல வந்து சரியாக ஜீரணம் அஜீரண கோளாறுலாம் இருக்குல்ல, அதுக்கு இது பெருமளவில் உதவும். ரெண்டாவது தைராய்டு தைராய்டு இஷ்யூஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி கொடுக்கும். இது போட்டு நான் பிரேஸ்லெட் போட்டுக்கிட்டேன், நான் எல்லா மாத்திரையும் நிறுத்துறேன்லாம் சொல்லக்கூடாது. இது இது வந்து இது போட்டுக்கிட்டால் ஹெல்ப் பண்ணுமே தவிர இது மாத்திரையோட ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க, கூடவே இது போடும்போது இது உதவும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். amber.